அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த குர்ஆன் கிளாஸை பற்றி நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் எப்படின்னா, இது வந்து மற்ற வகுப்புகளை காட்டிலும் இது கொஞ்சம் மாறுபட்டு தான் இருக்குது. ஏன்னா மற்ற வகுப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு பாடம், ஒரு தேர்வு, ஒரு மதிப்பெண் கொடுத்து அது வழியில் தான் வந்து அதன் அடிப்படையில் தான் வந்து அதை கொண்டு செல்வாங்க. ஒரு எக்ஸாம் வச்சு நம்ம எப்படி மனப்பாடம் செஞ்சுட்டு வந்தோமோ, ஒரு குறிப்பிட்ட பாடத்தை கொடுத்து அதை மனப்பாடம் செஞ்சுட்டு வந்து அதை நம்ம எக்ஸாம் எழுதி அது நம்ம எவ்வளோ மார்க் வாங்குகிறோமோ அதன் அடிப்படையில் தான் வந்து அடுத்தடுத்ததுன்னு சொல்லிட்டு அது வந்து அடுத்தடுத்த நிலைக்கு வந்து அது கொண்டு செல்வாங்க. ஆனால் இது வந்து அது மாதிரி இல்லை. இந்த குர்ஆன் கிளாஸ் என்ன சொல்ல வருது அப்படின்னா, குர்ஆன் வந்து என்ன சொல்லுது, வாழ்வியலாக அதை எப்படி மாற்ற சொல்லுது, அதை நோக்கத்தில் தான் இந்த குர்ஆன் கிளாஸ் வந்து ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. நானும் அதை புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும், ஏன்னா இந்த வகுப்பில் வந்து அதன் தொடர்ச்சியாக தான் குர்ஆன் என்ன சொல்லுதோ அதன்படி தான் வந்து அவங்களுடைய குறிப்புகள் எல்லாமே இருக்குது. இப்போ மார்க்கத்தை அறியறதுக்கு வந்து பல வகுப்பு இருக்குது இப்போ உள்ள காலகட்டத்தில். இல்லைன்னா இணையம் கூட நம்ம கையில் இருக்குது. உலக அறிவு ஆகட்டும் இல்லை மார்க்க அறிவு ஆகட்டும், எதாக இருந்தாலுமே நம்ம ஒரு நொடியில் வந்து அதுக்கான பதிலை வந்து நம்ம எடுத்துடலாம். பகல் இரவு அப்படின்லாம் டைமே கிடையாது. எப்படி நமக்கு என்ன மாதிரி பதில் வேணுமோ, என்ன சந்தேகமோ, எந்த நேரத்துலையும் நம்ம கையிலேயே இருக்குது. நம்ம அவ்வளோ சுலபமாக வந்து நம்ம தெரிஞ்சிக்கிற அளவுக்கு வந்து இப்போ உள்ள தொழில்நுட்பமும் சரி, மதரசா வகுப்புகளும் சரி, எல்லாமே வந்து நமக்கு எளிதாகவே இருக்குது. ரொம்ப பெரிய மெனக்கடல்கள்லாம் இப்போ தேவையில்லை. முன்பு உள்ள காலத்தில் வந்து எல்லாமே மதரசாக்களும் சரி, பாடங்களும் சரி, எல்லாமே வந்து ஒரு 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 கஷ்டமான இதாகவும் ரொம்ப அதுக்கு ஒரு முயற்சி எடுத்து அதுக்கு வந்து நம்ம வந்து போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ இது எல்லாமே நம்ம பக்கத்தில் வந்துருச்சு. எல்லாமே வந்து நம்ம ஈஸியாக வந்து எல்லாமே வந்து நம்ம பயன்படுத்திக்கிற அளவுக்கு வந்து வந்துருச்சு. ஆனால் நம்ம எந்த கேள்விக்கு என்ன பதில் வேணாலும் நம்ம தேடி எடுத்துடலாம். எத்தனாவது அத்தியாயத்தில் எத்தனாவது வசனம் இருக்குங்கிறத ஒரு நொடியில் நம்ம பார்த்து அந்த பதிலை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அவன் இறைவன் அந்த வசனத்தில் என்ன சொல்லுறான், அந்த வசனத்தை நம்ம அந்த பதிலை நம்ம எடுத்த பிறகு அந்த பதில் என்ன இருக்கோ அதன்படி நம்ம செயல்படுறோமா, அவன் இறைவன் வந்து அவனுடைய வாக்கை வந்து அவன் சொல்கிறப்ப அதில் நம்ம அதெல்லாம் நம்ம பின்பற்றுறோமா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறி தான். அதை நம்ம வந்து பயன்படுத்துகிறோமா, அதன்படி நம்ம செயல்படுறோமா, அதை உணர்கிறோமா அப்படிங்கிறத நம்ம தான் நம்ம கேள்வி கேட்டுக்கணும். எத்தனை ஆன்லைன் கிளாஸ் நம்ம அட்டன் பண்ணாலும், எத்தனை வகுப்பு நேரடி கிளாஸ் போனாலுமே நாம் மாறணும், நாம் அதன்படி செயல்படணும் அப்படின்னு மனசில் நம்ம வச்சு அதை நம்ம செயல்பட்டானே தான் தவிர நம்ம மாற முடியுமே தவிர, நம்மளாக வந்து பல கிளாஸ் அட்டன் பண்ணி நம்ம வந்து மதிப்பெண்ணும் நம்மளுடைய அடுத்தடுத்த கிரேடு வாங்கியோ நம்ம வந்து நம்மளோட நிலமைய வந்து வெறும் பேரளவில் வந்து நம்ம வாங்கி போட்டுக்கிட்டால் வந்து அதில் எந்த ஒரு பயனுமே இல்லை.
அது வந்து வெறும் ஏடுகளை மட்டுமே நம்ம வந்து மனனம் செஞ்சு அதை வந்து நம்ம படிக்கிறதுக்கு சமம்தான். அதை நம்ம வந்து உணர்ந்து செயல்படணும். அல்லாஹ் வந்து எல்லாத்தையுமே அறியக்கூடியவனாகவே இருக்கிறான். அவன் நம்ம எதை நோக்கமாக வச்சு நம்ம செயல்படுறோம் அப்படிங்கிறத வந்து மிக மிக அறிஞ்சவனாக இருக்கிறான். இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாருமே வந்து நிறைய பேர் எல்லாமே வந்து ஆன்லைன் கிளாஸாக இருந்தாலும் ஆலிமா வகுப்பாக இருந்தாலும் எல்லாமே வந்து அது ஒரு காலேஜ் கோர்ஸ் மாதிரி தான், எல்லாம் படிக்கணும் ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே படிச்சிடுறாங்க, ஓதிடுறாங்க, பட்டம் வாங்கிடுறாங்க. ஆனால் அதன்படி எல்லாமே செயல்பட்டு அதன் வழியில் தான் நான் செயல்படுறேன் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லக்கூடிய நபர் வந்து மிக மிக சொற்பம்தான். அது வந்து ஒவ்வொருத்தவங்களும் உணர்ந்தால் தான் அது வந்து நம்மளால் அதை மாற்றிக்க முடியும். ஒரு முறை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அவர்கள் கூறுறாங்க, மறுமை நாளில் வந்து முதன் முதல்ல இறைவனிடத்தில் தீர்ப்பு வழங்கப்படுவது யாருக்குன்னா, இறை வழியில் வந்து உயிர் தியாகம் செய்தவருக்கு தான் வந்து தீர்ப்பு வழங்கப்படுது. அப்போ வந்து அந்த உயிர் தியாகி வந்து இறைவனிடத்தில் கொண்டு வந்து நிறுத்தப்படும் பொழுது இறைவன் கேட்பானா, நான் உனக்கு கொடுத்த அந்த அருட்கொடை எல்லாத்தையும் நீ எப்படி செலவு செய்தாய் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் கேட்பானா. அப்போ வந்து அந்த இறைவழியில் உயிர் தியாகம் செய்தவர் சொல்லுவார், இறைவா, நான் வந்து உனக்காகவே வந்து அந்த போரில் கலந்துக்கிட்டேன், உனக்காகவே வந்து நான் உயிர் தியாகம் செய்தேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். அப்போ இறைவன் கூறுவான், இல்லை, நீ மக்களிடத்துல வந்து நல்ல பேர் எடுக்கணும், உன்னை வந்து எல்லாரும் வந்து மாவீரன், இவர் வந்து பெரிய வீரன் அப்படின்னு வந்து உன்னை போற்றணும், உன்னை வந்து பெருமையாக பேசணுங்கிற ஒரு நோக்கத்துக்காக மட்டும்தான் நீ வந்து அதில் ஈடுபட்டியே தவிர இறை வழியில் என்னுடைய திருப்தியை நாடி நீ வந்து அதில் வந்து நீ போரிடலை. ஆனால் உன்னுடைய நோக்கம் நிறைவேறிடுச்சு, நீ என்ன ஆசைப்பட்டியோ அதன்படி மக்கள் வந்து உன்னை பேசுனாங்க, நீ வந்து ஒரு பெரிய வீரன், நீ வந்து அதில் வந்து கலந்துக்கிட்டு நீ உயிர் தியாகம் செஞ்ச, நீ வந்து எதிர்த்து தைரியமாக சண்டை போட்ட, நீ பெரிய தைரியசாலி வீரன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை வந்து மக்கள் பேசுனாங்க. நீ ஆசைப்பட்டபடியே உன்னுடைய நோக்கம் வந்து இம்மையில் நிறைவேறிடுச்சு, அதற்கான கூலி உனக்கு வழங்கப்பட்டுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் வந்து சொல்லுவான். ஆக அவருக்கு வந்து நரகம்தான் மறுமையில் கிடைக்கும். அவர் முகம் குப்புற தள்ளப்பட்டு நரகத்துக்கு இழுத்து செல்லப்படுவார். இதே போல தான் மார்க்க அறிஞருக்கும் இதே நிலைமை தான். அப்போ அந்த மார்க்க அறிஞர் இறைவனிடத்தில் கொண்டு வரப்படும்போது அப்போ இறைவன் அதே போல் கேட்பான், என்னுடைய அருட்கொடைகளை வந்து உனக்கு வழங்குனேனே, நீ எவ்வாறு செலவு செய்தாய்? அப்போ அந்த மார்க்க அறிஞர் சொல்லுவார், இறைவா, நான் வந்து உன்னுடைய குர்ஆனை வந்து நானும் கற்றுணர்ந்து அடுத்தவங்களுக்கும் நான் கற்றுக் கொடுத்தேன், உன்னுடைய குர்ஆனை வந்து நான் ஓதுனேன் இறைவா, உன்னுடைய வழியிலேயே நான் ஓதுனேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ இறைவன் சொல்லுவான், இல்லை, நீ பொய் சொல்கிற, நீ வந்து அடுத்தவங்க ஒன்று வந்து மார்க்க அறிஞர், இவர் எல்லாம் தெரிஞ்சவர், இவருக்கு எல்லா விவரமும் தெரியும், இவர் வந்து அனைத்தையும் கற்று தேர்ந்தவர், இவர்கிட்ட கேட்டால் எல்லாத்துக்கும் பதில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து எல்லாரும் வந்து உன்னை வந்து போற்றணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காகத்தான் நீ வந்து அதை கற்று உணர்ந்து அடுத்தவங்களுக்கு நீ தெரிவிச்சியே, அதாவது ஒரு பெருமைக்காகத்தான், அந்த நோக்கத்துக்காகத்தான் நீ பண்ணியிருக்க. அப்போ நீ பொய் சொல்கிற, ஆனால் உன்னுடைய நோக்கம் நிறைவேறிச்சு, எல்லாரும் உன்னை வந்து பெருமையாக தான் பேசுனாங்க, நீ வந்து சிறந்தவர் அப்படிங்கிறது வந்து எல்லார் மக்கள் வாயிலையும் வந்துருச்சு, அவனுடைய நோக்கம் இம்மையிலேயே உனக்கு நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் நரகம்தான் மறுமையில் வந்து பரிசாக வழங்கப்படும். அவரும் அதே போல் நரகத்துக்கு தள்ளப்படுவார். இதே நிலைமை தான் அடுத்து வரக்கூடிய செல்வந்தர்களுக்கும். அப்போ என்னுடைய செல்வங்களை, என்னுடைய பரக்கத்துகளை உனக்கு வழங்கியிருக்கப்ப நீ அதை எவ்வாறு செலவு செய்தார்னு அதே போல் அந்த செல்வந்தர்களுக்கு கேட்கப்படும் பொழுது அந்த செல்வந்தர்கள் சொல்லுவாங்க, இறைவா நான் உனக்கு அதே போல் வந்து நான் உன்னுடைய செல்வங்களை வந்து நான் செலவு செஞ்சேன், ஏழை மக்களுக்கு அவ்வளோ கொடுத்தேன் இவ்வளோ கொடுத்தேன்னு சொல்லிட்டு அவர் அதே போல் சொல்லும் போது இறைவன் அனைத்தையும் அறியக்கூடியவனாக இருக்கணும். மனிதர்கள் வேணால் அறியக்கூடியவங்களாக இருக்க மாட்டாங்க. அகத்தை சரி, அகம் உள்ளத்தில் என்ன இருக்குது, எந்த நோக்கத்துக்காக யார் செயல்படுறாங்கிறது மனிதருக்கு கண்டுபிடிக்க இயலாது. ஆனால் மனசில் வச்சு வெளியில் ஒன்று செய்யக்கூடியவங்களோட உள்ளங்களை அறியக்கூடிய இறைவன் மட்டுமே. அப்போ அல்லாஹ் கேட்பான், அல்லாஹ் சொல்லுவான், இல்லை நீ பொய் சொல்கிற, நீ உன்னை வந்து மக்கள் எல்லாரும் பெருமையாக பேசணும், உன்னை வந்து நீ வந்து பெரிய வள்ளல், நீ பெரிய வந்து செல்வந்தர்லேயும் இருந்து நீ தர்மம் செய்யக்கூடியவராக இருந்தேன்னு சொல்லிட்டு உன்னை எல்லாரும் பாராட்டணும், உன்னை பெருமையாக பேசணுங்கிற நோக்கத்துக்கு தான் நீ செயல்பட்டியே தவிர நீ எனக்காக நீ வந்து தான தர்மங்கள் செய்யப்படலை. ஆகவே உன்னுடைய நோக்கம் நிறைவேறிடுச்சு, உன்னை மக்கள் எல்லாரும் வந்து பெருமையாக தான் பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் இறைவன் வந்து உள்ளங்களை அறியக்கூடியவன் அந்த நோக்கத்திற்கான கூலியை மறுமையில் கொடுப்பான். இது போலவே இறைவன் வந்து யார் யாருக்கு மனசில் என்னென்ன இருக்குது, எந்த நோக்கத்துக்காக ஒரு செயலை செஞ்சாங்க அப்படிங்கிறது வந்து இறைவன் வந்து மிக அறிந்தவனாக இருக்கிறான். அனைத்தையும் அறியக்கூடியவன் இறைவன் மட்டுமே. இதை தான் இறைவன் தனது திருமறையில் சொல்கிறான், நீங்கள் வேதத்தை வாசித்து கொண்டு உங்களையே நீங்கள் மறந்துவிட்டு மக்களுக்கு நன்மையை ஏவுகிறீர்களா, சிந்திக்க மாட்டீர்களா என்று கேட்கிறான். குர்ஆனில் 2:44 வசனத்தில் இறைவன் வந்து சொல்கிறான், நீங்கள் அடுத்தவங்களுக்கு நன்மையை ஏவுறீங்க, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் இப்படி செய்யணும்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களே தவிர நீங்கள் ஒருபோதும் அந்த மாதிரி செய்ய மாட்டேங்கிறீங்க. நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு தான் வந்து அந்த விஷயத்த, நல்ல விஷயத்த இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு ஒரு புத்திமதி அறிவுரையை வழங்குறீங்களே தவிர நீங்கள் அதன்படி செயல்பட மாட்டேங்கிறீங்க.
ஆகவே நம்முடைய நோக்கத்தை வந்து இறைவன் வந்து மிக மிக அறியக்கூடியவனாக இருக்கிறான். நம்முடைய நோக்கம் வந்து இம்மைக்கானதா மறுமைக்கானதா அப்படிங்கிறத பொறுத்து தான் அதனுடைய கூலியும் அமையுது. குர்ஆன் என்பதே வந்து மறுமையோட வெற்றிக்கு தான் தவிர வேறு எதுவும் இல்லை. அதோட பிரதான நோக்கமே மறுமையோட வெற்றி தான். குர்ஆனை வந்து வாழ்வியலாக நம்ம கொண்டு அடுத்தவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாமே தான் நம்ம வாழணுமே தவிர ஒரு பெருமைக்காகவோ இல்லை ஒரு நமக்கு எல்லாம் தெரியும், நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து சும்மா நம்ம எல்லாம் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கணுங்கிறதுக்காக நம்ம அதை வந்து ஓதக்கூடாது, நம்ம தெரிஞ்சிக்க கூடாதோ. அதில் என்ன சொல்கிறாங்க, அதில் என்ன சொல்லப்படுதுங்கிறத உள் அர்த்தத்தை புரிஞ்சு இறை அச்சத்தோட இறைவனுக்கு பயந்து அவன் சொல்லக்கூடிய எல்லாவற்றையும் நம்மளுடைய வாழ்வியலை எடுத்துக்கிட்டு நம்ம வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வகுப்பு வந்து தொடங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து நான் வந்து மறுபடியும் அறிஞ்சிக்கிறேன். நம்ம வந்து குர்ஆனுடைய இந்த வகுப்போடைய இறுதியில் நம்ம அனைவரும் வந்து இந்த குர்ஆனை வந்து தன்னுடைய வாழ்வியலை நம்ம ஏற்றுக்கொண்டு அடுத்தவங்களுக்கு ஒரு முன் உதாரணமாக நம்மளை சொல்லி காட்டுற அளவுக்கு நம்முடைய குறைகளை எல்லாத்தையும் திருத்தி கொண்டு, நம்மளுடைய தவறுகள் எல்லாத்தையும் திருத்தி கொண்டு நம்ம வந்து செயல்படணும் அப்படிங்கிறதே வந்து நோக்கமாக இருக்கணும். ஆயிஷா ரலி அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாவுடைய வாழ்க்கை வந்து குர்ஆனாவே இருந்தது. அவர்களுடைய குணம் எப்படி இருந்துச்சுன்னா அதுவும் குர்ஆனாவே இருந்துச்சு. வெறும் அறிவு என்னன்னா பயன் தராது. எதற்குமே வந்து ஒரு வெறும் அறிவு பயனே தராது. ஒரு அனுபவமும் ஒரு உள் உணர்தலும் உள் உணர்தலுமே வந்து அந்த ஒரு வெற்றிக்கும் ஒரு நல்லவற்றுக்குமே அடித்தளமாக அமையும் தவிர வெறும் அறிவு வந்து எந்த ஒரு பயனுமே தராது. வேதம் கொடுக்கப்பட்டு அதை உணராமல் இருப்பவர்களுக்கு உதாரணம் இறைவன் குர்ஆனில் சொல்கிறான், ஏடுகளை சுமக்கும் கழுதை போல அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு ஒப்பா வந்து இறைவன் வந்து 62வது அத்தியாயத்தில் 5வது வசனத்தில் சொல்கிறான். மேலும் இறைவன் கூறுகிறான், ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹுக்கு அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். மேலும் ஒவ்வொருவரும் மறுமை நாளுக்காக தான் முற்படுத்தி வைத்திருப்பதை பார்த்து கொள்ளட்டும். நீங்கள் அல்லாஹுவை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்பவற்றை எல்லாம் அல்லாஹ் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். நம்ம மறுமைக்கு என்ன சேர்த்து வச்சிருக்கோம் அப்படிங்கிறது அடுத்தவங்களுக்காக தெரியாது, நமக்கு தான் தெரியணும். நம்ம தான் அதை உணரணும். நம்ம என்ன சேர்த்து வச்சுருக்கோம். இறைவனிடத்தில் நம்ம போய் நிற்கப்படும் பொழுது நம்ம அவனிடத்துல கொண்டு செல்லப்படுது என்ன, நம்ம வந்து நமக்கான நன்மைகளை வந்து நம்ம எந்த அளவில் நம்ம இடத்துல சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறத வந்து நம்ம தான் யோசிக்கணும். நம்ம இறைவனை அஞ்சி நம்ம இறைவனிடத்துல முன்னே நிற்கும் பொழுது நம்மளுடைய தவறுகள்லாம் இல்லாமல் நம்மளுடைய குர்ஆன வாழ்வியலை ஏற்று நல்ல விஷயங்களை செய்து இறைவனிடத்தில் நன்மதிப்பை பெறுறதுக்கு இந்த வகுப்பு வந்து ஏதுவாக அமையும் அப்படிங்கிறத வந்து நான் உறுதியாக நம்புகிறேன். இந்த வகுப்பில் நான் வந்து அதற்காக வந்து என்னுடைய முயற்சிகளையும் நான் மேற்கொள்வேன் அப்படிங்கிறத நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் நம்மளுடைய வாழ்வியலை வந்து குர்ஆனாவை ஏற்று அதன்படி செயல்பட்டு இறைவனிடத்தில் நன்மையை பெற்றுக்கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.